அந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் எனக்கு கொடுக்கல. எந்த கஷ்டமும் இல்லை. அவங்க பேசுகிற பேச்சிலேயே நான் நல்லா எனக்கு வட்டி கட்டி வட்டிக்கு வாங்கி என்னால் முடியாது. நாங்கள் அன்னன்னைக்கு சா வேலை செஞ்சால் தான் சாப்பாடு, சாப்பாடு கூட கிடைக்காது. வணக்கம், என் பேர் தெய்வநாயகி, வயசு முப்பத்தெட்டு, தூத்துக்குடி காயல்பட்டினத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோடய வயிறு ரொம்ப பெருசாகவே இருக்கும். பத்து வருஷமாக நான் அந்த வயிறை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் தூங்க முடியாது, என்னால் உட்காரவும் முடியாது, என்னுடைய காலை என்னாலேயே பார்க்க முடியாது. ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன் இந்த வயிறை வச்சு. அஞ்சு வருஷமாக எனக்கு சாப்பாடு சரியாக கிடையாது. சாப்பாடு இல்லாமல் நாங்கள் தண்ணியும் கிடையாது, தண்ணி குடிக்காம தான் நாங்கள் இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கஷ்டப்பட்டு வந்து நிறையா ஹாஸ்பிட்டல் போனேன். அவங்க யாருமே எதுவுமே சொல்லலை. கடைசியாக நான் திருநெல்வேலி ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன். அவங்க வந்து நீர் இருக்குன்னு சொல்லி நீர் தான் எடுத்தாங்க. ஆனால் கட்டி அப்படின்னு எதுவுமே எனக்கு சொல்லவும் இல்லை. அதுக்கு பிறகு நிறைய பேர் சொன்னாங்க, மூகாம்பிகை ஹாஸ்பிட்டலை பற்றி நிறைய பேர் சொன்னாங்க. நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்தேன். வந்த உடனே இந்த ரிஷா மேம் தான் என்னை முத முதல்ல பார்த்தாங்க. அவங்க பார்த்து எனக்கு அதை பார்க்கும்போதே அது கட்டி தான் இருக்குது, நீர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுக்கு சின்ன ஸ்கேனுக்கு போனோம். சின்ன ஸ்கேன் எடுக்க முடிஞ்சுது. ஆனால் பெரிய ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எம்ஆர்ஐக்கு உள்ளே போக மாட்டேன்ட்டு. என்னுடைய வயிறு எனக்கு எனக்கு ஆறு குழந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய வயிறாக இருந்துச்சு. என்னால் நடக்கவும் முடியாது. என்னைய வீல் சேரில் வச்சு தான் என்னைய கூட்டிகிட்டு போனாங்க. அந்த மாதிரி தான் என்னால் இருந்தது. ரத்த டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்ததுக்கு பிறகு எனக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சுது. ஆப்ரேஷன் பண்ணி முடித்த பிறகு எனக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ரெண்டு நாளாக ரொம்ப முடியலை. எனக்கு மயக்க டாக்டரு, ஐசியூவில் இருக்க டாக்டரு, அவங்க அங்கே இருக்க இப்போ சிஸ்டர் எல்லாருமே என்னைய நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டு நாளாக நல்லா தூங்காமல் என்னைய ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. நான் அதிலேருந்து நான் ரெண்டு நாளையில் நான் நல்லாவே எந்திரிச்சு இருக்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க என்னைய. என்னைய வார்டுக்கு மாற்றினாங்க. வார்டுக்கு மாற்றின பிறகு அங்கே தங்குறவங்களுக்கு, என் கூட இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. தங்குறதுக்கும் ஃப்ரீ தான். அவங்களும் நல்லா எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வெளியில் வந்து எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்டாங்க. இங்கே வந்து எனக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி என்னைய நல்லபடியாக வச்சுருக்காங்க. நாங்கள் உங்கள் முன்னாடி நான் நல்லா உட்காந்துருக்கேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் எனக்கு கொடுக்கல. அதிலே பாதி நான் பயத்தில் பாதி ஓடி வந்தேன். எனக்கு வட்டி கட்டி வட்டிக்கு வாங்கி என்னால் முடியாது. நாங்கள் அன்னன்னைக்கு சா வேலை செஞ்சால் தான் சாப்பாடு, சாப்பாடு கூட கிடைக்காது. கஷ்டம்தான். கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நிறைய பேர் சொல்லி நான் வந்தேன். ஆனால் அங்கே வந்ததில் எனக்கு எல்லாமே நல்லா நான் நல்லா பார்த்து விட்டாங்க.
எந்த கஷ்டமும் இல்லை. அவங்க பேசுகிற பேச்சிலேயே நான் நல்லா எந்திரிச்சு வந்தேன். ஆனால் நான் நடக்க முடியாமையும் உட்கார முடியாமல் எனக்கு சாப்பிடவும் முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போது இவங்க எல்லாரும் கொடுத்த ஆதரவில் நான் இன்னைக்கு இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னா மூகாம்பிகை மருத்துவ ம மருத்துவ கல்லூரி மருத்துவமனை இங்கே இருக்கிற டாக்டர் நர்ஸு எல்லாரும் தான். நான் அன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னா இவங்க எல்லாரும் நான் காரணம். நான் அன்னைக்கு நல்லா இருக்கேன். இவங்கள வாழ்க்கையில் நான் என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன்.